அந்த காலத்தில் தேவதாஸ், அனார்கலி என்று காதலன் அல்லது காதலி தங்கள் காதலுக்காக தங்களை வருத்திக் கொள்வது, அகிம்சை முறையில் காதலிப்பது என்று இருந்தது. பாரதியார் காலத்தில் காதல் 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 போயின் சாதல் என்று இருந்தது. தன்னிடம் வேலை பார்க்கும் அசிஸ்டன்ட் என்றாலும் கூட அவர் மீது கல் வந்து விட்டார், அவரை காதலிப்பது, அவருக்காக ஒரு பெரிய அரண்மனை கட்டுவது என்று வசந்த மாளிகையில் காதல் வந்தது. உலகம் எங்கும் ஒரே மொழி, உள்ளம் பேசும் காதல் மொழி, உருவமில்லா காதல் மொழி என்று காதலின் அந்த உணர்வுகளை பாடல்கள் சொன்னன. அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா என்று பாடவும் காதலுக்காக பல நிலாக்கள் உருவாக்கப்பட்டது. தன்னுடைய உடல்நிலை சரியில்லை, தான் ஒரு நோயாளி என்று தெரிந்த பிறகு தன்னுடைய காதலிக்கு அந்த நோயை கொடுத்து அவளுடைய வாழ்க்கையை அழிய விடக்கூடாது, அவர் வேறொருவனை கல்யாணம் செய்து கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற காதலின் கதையாக வாழ்வே மாயம் வந்தது. புற்றுநோயால் அவதிப்படும் தன்னுடைய காதலியை காப்பாற்றி கைப்பிடிக்க நினைக்கும், நினைத்தாலே இனிக்கும். இப்படி ஒவ்வொரு காலந்தோறும் காதல் தன்னுடைய வடிவங்களை மாற்றிக்கொண்டுதான் இருக்கிறது. காதல் மாற்றிக்கொள்ளவில்லை, மனிதர்களின் நாகரிகங்களும் செயல்களும் அந்த காதலை வெவ்வேறு வகையில் வடிவமைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். காதலில் ஊடல் கூடல் சண்டை சச்சரவு எல்லாமே இருக்கும். இதெல்லாம் கலந்ததுதான் காதல் என்பதை ஐடி நிறுவனங்கள் பெருகிவிட்ட இன்றைய காலகட்டத்தின் காதல் எப்படி இருக்கிறது என்பதை அப்படியே அப்பட்டமாக உருவாக்கி கொடுத்திருக்கின்றார் பிரபுராம் வியாஸ். படத்தின் பெயர் லவர்ஸ். மணிகண்டன், ஸ்ரீ கௌரி பிரியா, கண்ணாரவி, சித்தப்பு சரவணன், கீதா கைலாஷ் மற்றும் பலரின் நடிப்பில் உருவாகியிருக்கும் படம்தான் லவர்ஸ். ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும் திவ்யா, அருண், மணிகண்டன் அவர்கள் இருவரும் காதலிக்கின்றனர். காதலிக்கிறார்கள் என்பதை தாண்டி அடிக்கடி சண்டைதான் போட்டுக் கொள்கிறார். அருண் கோபத்தில் கத்துவார், திட்டுவார். இறுதியில் அவரிடமே சென்று தன்னுடைய கத்தலுக்கும் கோபத்துக்கும் சேர்த்து சாரி கேட்பார். இப்படி படம் முழுக்க இவர்களுக்குள் இருக்கின்ற ஊடலை தாண்டி ஈகோ தான் இவர்களுக்குள் இருக்கின்ற அந்த ஈகோ தான் இவர்களுக்குள் சண்டையாக வெடித்து அடிக்கடி இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதில் அதிகமாக கத்தி சண்டை போட்டு அவன் என்ன பெரிய மயிரா, அது இது என்று இன்றைய இதற்கு ஏற்ப சண்டை போடுவதிலும் மணிகண்டன் சளைத்தவராக இருக்கவில்லை. காதலராக இருப்பதை தாண்டி ஒரு ஈகோவோடு அதே சமயத்தில் தன்னுடைய காதலி தன்னை தவிர வேறு யாருடனும் பேசக்கூடாது, தன்னை தவிர யாருடனும் நின்றுவிடக்கூடாது, தன்னிடம் எல்லாமே சொல்லிவிட்டுதான் போக வேண்டும் என்கின்ற இந்த மனோநிலையில்தான் மணிகண்டன் திவ்யாவை, அருண் திவ்யாவை காதலிக்கின்றான். அருணிடம் சொல்லாமல் திவ்யா தன்னுடைய தோழிகளோடு ஒரு பிக்னிக் சென்றுவிட அங்கு வந்து சண்டை போடுகிறார். பிறகு மறுநாள் வந்து மறுபடியும் சாரி கேட்டு விடுகிறார். இதே போல இன்னொரு தருணத்தில் அவர் வீட்டுக்குள்ளே வந்து பிளாட்டுக்குள்ளே வந்து பயங்கரமா கத்தி கதறல் அடித்து சண்டை போட்டு கார் கண்ணாடியை உடைத்து மயங்கி கீழே விழ அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து மணிகண்டனை, அருணை திவ்யா காப்பாற்றுகிறாள். 6 வருடமாக காதலிக்கும் இவர்களுக்குள் எலியும் பூனையுமாக தான் தினமும் நடந்து கொண்டிருக்கும் சண்டை. ஆனால் திவ்யாவோ தன்னுடைய உணர்வுகளுக்கேற்ப வாழ வேண்டும், அமைதியாக செல்ல வேண்டும், சம்பாதிப்போமா, சம்பாதித்து நல்ல சம்பாதித்து ஒரு குடும்பத்தோடு அழகாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் நினைப்பவர். அதே உணர்வுதான் அருணுக்கு இருந்தாலும் கூட சட் சட் என்று கோபப்பட்டு தூக்கி வீசுகின்ற அந்த சுபாவம்தான் அவனுடைய பல தோல்விகளை பல இடங்களில் வேலை பார்க்கின்ற வேலை இழக்கவும் தன்னுடைய முதலீட்டை இழக்கவும் அவனுடைய கோபமே அவனை ஒரு சத்துருவாக மாற்றிவிடுகிறது. 6 வருடங்கள் காதலித்தும் இவர்களுக்குள் அடிக்கடி பிரேக்கப் வந்து கடைசியில் ஒரு பெரிய பிரேக்கப் வந்து இருவரும் பிரிந்து விடுகிறார்கள். மறுபடியும் அவர்கள் சேர்ந்தார்களா என்பதே திரைக்கதை. அருண் தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்குள் உள்ளே நுழைந்து தன்னுடைய நண்பரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு நறுமண வாசனை வருகிறது. இந்த பர்ஃப்யூம் அண்ணே திவ்யா தானே போட்டிருப்பாள், இந்த திவ்யா வந்திருக்குமோ என்கின்ற அந்த வாசனையை வைத்து திரும்பி பார்க்க அங்கு திவ்யா உட்கார்ந்து கொண்டிருப்பார். திவ்யாவுடன் மறுபடியும் ஒரு சின்ன சந்திப்பு. அப்போதுதான் மதன் நான் மாறிவிட்டேன் என்பதை மணிகண்டன், அதாவது அருண் நிரூபிக்கின்றார். அதே சமயத்தில் இந்த ஹோட்டல் உன்னுடையதானா என்று அவருடைய தோழியாக திவ்யா கேட்டு மகிழ்ச்சி அடைந்து சென்று விடுகிறார். இவர்களுக்குள் காதல் மறுபடியும் பூத்ததா, திருமணம் செய்து கொண்டார்களா என்பது படம் பார்க்கிற கிளைமாக்ஸில் தான் தெரியும். அம்மாவாக வருகின்ற கீதா கைலாஷ் தத்ரூபமான நடிப்பு, அருமையான நடிப்பு. ஒரு அம்மாவுக்குரிய அத்தனை அக்கறையும் அதே சமயத்தில் மகன் மீதும் தன்னை விட்டு வேறொருத்தியுடன் சுத்துகின்ற கணவனின் குடிகார சகவாசத்தின் மீதும் கணவனின் திருட்டுத்தனத்தின் மீதும் செல்ல கோபம், என்ன செய்வது என்று அதையும் சகித்து கொண்டு வாழ்கின்ற ஒரு நடுத்தர பெண்ணின் திண்டாட்டம்தான் மிக அருமையாக கீதா கைலாஷ் அதை காட்டியிருக்கின்றார். சரவணன் சித்தப்பு தன்னுடைய நடிப்பில் நிறைவு செய்திருக்கின்றார். இன்றைய காதலை புரிந்து கொள்ள லவர்ஸ் பார்க்கலாம். இன்றைய ஆண் பெண் இருவருமே தம் அடிப்பது, சரக்கடிப்பது, கஞ்சா அடிப்பது என்று உறவு கொள்வதும் சகஜம் என்பதை தான் படத்தில் சில காட்சிகள் உணர்த்துகின்றன. ஆனாலும் அப்படித்தான் இருக்கிறது இன்றைய நாட்டு நடப்பா என்று யோசிக்கவும் வைக்கின்றது. இளைஞர்கள் பார்க்க வேண்டிய படம் லவர்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.